குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத் போலீஸ் போல் வீடியோ காலில் பேசி சுமார் பதினஞ்சாயிரம் குவைத் தினாரை ஏமாற்றிய நபர், இந்த செய்தியை பத்தி பார்க்க போறோம். அடுத்து குவைத் ஜஹரா ஏரியாவில் ஒரு வாகனம் கவிழ்ந்து விபத்து. அடுத்து எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் பரிதாப மரணம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. அதுபோல குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள், குவைத் வேலை வாய்ப்பு சம்பந்தமான தகவல்களை நம்ம Kuwait Tamil WhatsApp channel update பண்ணிக்கிட்டு வரோம். தேவைப்படும் நண்பர்கள் கீழே தெரிகிற நம்பருக்கு வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோ கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்ல நம்ம சேனலோட லிங்க் கொடுத்துருக்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி, குவைத் போலீஸ் போல் யூனிஃபார்ம் அணிந்து வாட்ஸ்அப் வீடியோ காலில் ஒரு குவைத் குடிமகனிடம் அவர் வங்கி கணக்கில் இருந்த சுமார் பதினஞ்சாயிரம் குவைத் தினாரை திருடிய குற்றத்திற்காக சிரியா நாட்டவருக்கு பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும் சுமார் இருபதாயிரம் குவைத் தினாரம் அபராதம் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் அல் கசாலி தெருவில் உள்ள வணிக சந்தைக்கு எதிரே இருக்கும் கட்டிடத்தில் பணிபுரியும் எகிப்து நாட்டவர் உயரத்திலிருந்து தவறி விழுந்ததில் பரிதாபமாக உயிரிழந்தார் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் குடிமகனிடம் சுமார் இருபதாயிரம் குவைத் தினாரை கேட்ட அவரை அச்சுறுத்திய குற்றத்திற்காக குவைத் வழக்கறிஞர் ஒருவருக்கு ஆயிரம் தினார் அபராதமும் சிறை தண்டனையும் விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் ஜஹரா ஏரியாவில் நேற்று வாகனம் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் ஓட்டுநர் குடிபோதையில் இருந்ததாகவும் அந்த சம்பவ இடத்தில் சுமார் மூணு மது பாட்டில்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாக குவைத் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு வெளிநாட்டு நபரிடம் சொகுசு கார் வாங்கி தருவதாக கூறி சுமார் எட்டாயிரம் குவைத்தி தினாரை மோசடி செய்த குவைத் குடிமகனை குவைத் போலீசார் கைது செய்துள்ளனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.